Hello friends, welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சுவையான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ப்ரோட்டீன் ரிச்சான, அதுவும் ஃபைபர் ரிச், ப்ரோட்டீன் ரிச், போனுக்கு ஸ்ட்ரென்தன் கொடுக்கறது, இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணி கொடுக்கறது, மெயினாக வெயிட் லாஸுக்கு, அது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு ரெசிபி தான். பாசிப்பயிரில் செஞ்ச பாயாசம். அதுவும் தேங்காய் பால் வெல்லம்லாம் போட்டு செஞ்சதுனால ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சுற மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி 2 கப்பு பாசி பயிர் எடுத்துக்கிட்டேங்க. பாசி பயிரை நல்லா மிதமான சூடில் வந்து நல்லா வந்து 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு அப்படி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம பாசி பயிரில் வந்து சுண்டல் செய்வோம், குழம்பு செய்வோம், அதே மாதிரி பாசி பயிரில் வந்து தோசை அது மாதிரிலாம் செய்வோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா வறுத்துட்ட பின்னாடி மீடியமான சூடில் வறுத்துட்ட பின்னாடி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதோட ப்ரெஷர் குக்கரில் இது போட்டுடலாம். இது ப்ரெஷர் குக்கரில் இந்த பாசி பயிரை நல்லா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேறு தண்ணி வந்து மாற்றிக்கலாம். வேறு தண்ணி நல்லா ஊற்றிக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம், குடிக்கிற தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 பிஞ்சு வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் வச்சுருங்க. நல்லா குழைவா ஆகட்டும். அதோட ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டு அந்த தேங்காயிலேருந்து பூ ஆக்கிட்டு அதோட மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பெரிய ஜாரில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க தேங்காய் பால். இதோட டேஸ்ட்டே வந்து நம்ம மெயினாக அந்த தேங்காய் பாலில் இந்த பாசி பருப்பு பாயாசம் செய்ய ஒன்றா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இது பெரியவங்களுக்கு கூட கொடுக்கலாங்க, அவங்களுக்கு கூட ரொம்ப நல்லது தான். ஏன்னா வந்து நைட் டைஜஷன் ஆகலைன்னு கூட இருக்காது, நல்லா நல்லா டைஜஷன் ஆயிரும் இதில். ஏன்னா இதில் நம்ம வெல்லம் பயிர் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ஒன்றும் பிரச்சனை ஆகாது. அதோட ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு ஒரு சாஸ்பேனில் ஒரு 1.5 கப்பு வெல்லம் சேர்த்துக்கிட்டேன் இன்றைக்கி நான். இது 2 கப்பு பாசி பயிருக்கு 1.5 கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். அதோட இது நல்லா வந்து வெல்லம் வந்து நல்லா மிக்ஸ் ஆக்கிடலாம். மிக்ஸ் ஆகிட்டு நல்லா பாயில் ஆகட்டும். அதோட நம்ம வந்து வெல்லம் தண்ணி வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து பாசி பயிர் எடுத்து வச்சோம் இல்லையா, அது நல்லா குழம்பா வந்து வெந்துருச்சு 6 விசிலில். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே உடன் ஸ்பேட்சில் வச்சு எது வச்சாவது மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று. ஏன்னா நம்ம பாயாசம் சாப்பிட ஒன்று அப்படி லைட்டாக அந்த பாசி பயிர் வரணும். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா குடிக்கிற மாதிரி இருக்கணும். அது மாதிரி அதோட இந்த வெல்லம் தண்ணி எடுத்துருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டுங்க. இந்த வெல்லம் தண்ணி இந்த பயிரெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இப்படி உடச்சி உடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா, அதோட நம்ம இந்த பால், தேங்காய் பால் எடுத்து வச்சிருந்ததை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது தாராளமாக 6லேருந்து 7 பேர் நல்லா சாப்பிடலாங்க. அதோட கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சிருச்சு. அதோட வந்து ஒரு சின்ன பேனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு, நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு 15 முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கிட்டேன். அதை நல்லா வறுத்துக்கிறலாம். இது முந்திரி பருப்பு பாதி அளவுக்கு வெந்துட்ட பின்னாடி ஒரு 15 கிஸ்மிஸ் பழம், உலர்ந்த திராட்சை இருக்கும் இல்லையா, அதையும் நல்லா சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வந்து இந்த திராட்சை வந்து நல்லா உப்பி வரணும். அதோட நம்ம இந்த பாயசத்தில் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நம்ம சுவையான பாயசம் ரெடி ஆயிருச்சுங்க. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்தி ரிச்சான பாயசம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.